நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சியின் செய்திகள்.
சிநேகபூர்வ கிரிக்கெட் போட்டி வெற்றி கிண்ணம் பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணி வசமானது. கல்முனை சக்ரியன் தொன்னூறு அணியினருக்கும் சக்ரியன் பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணியினருக்கும் இடையிலான சிநேகபூர்வ கிரிக்கெட் போட்டி கல்முனை சாஹிரா தேசிய பாடசாலை மைதானத்தில் நடைபெற்றது. பதினைந்து ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்ட இப்போட்டியில் சக்ரியன் பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணியினர் வெற்றி கிட்டிய கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டனர். இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி கிட்டிய பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணியின் தலைவர் நசீர் கான் தனது அணியினை துடுப்படுத்தாட பணித்தார். இதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட பதினைந்து ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட்களை மட்டும் இழந்து நூற்றி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணி பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் ஏ எம் நஸ்வி முப்பது பந்துகளுக்கு ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களையும் தாரிக் சகாப் இருபத்தி ஐந்து பந்துகளுக்கு முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றனர். பந்து வீச்சில் சனுஷ் காரியப்பர், சதாகத் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டினை கைப்பற்றினர். நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ஷக்ரியன்ஸ் தொன்னூறு அணியினர் பதினைந்து ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்களை இழந்து எண்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவினர். ஷக்ரியன்ஸ் தொன்னூறு அணி சார்பாக அதிகூடிய ஓட்டமாக பாரிஷ் இருபத்தி நான்கு பந்துகளில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் பவர் பிளேயர் தொன்னூற்றி ஆறு அணி சார்பாக பைஷால் இரண்டு விக்கெட்களையும் அஜ்மல் தாரிக் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டினையும் கைப்பற்றினர். மேலதிக முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணியினர் வெற்றி கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டனர். ஆட்ட நாயகனாக பவர் பிளேயர் தொன்னூற்று ஆறு அணியின் சார்பாக முப்பது பந்துக்கு ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்ற ஏ எம் நஸ்வி தெரிவானார்.